எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை பிரார்த்தித்து கொண்டு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சேலத்திலிருந்து astro Selva. நாம் இப்பொழுது பார்க்க இருக்கக்கூடிய பதிவு சரம் ஸ்திரம் உபயம். இந்த சரம் ஸ்திரம் உபயம் அப்படிங்கிறது தாங்க ஒரு ஜோதிட பலன்களை சொல்வதற்கு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு கேள்விக்கும் உள்ளே அதற்கான விளக்கங்களை தன்னகத்தே கொண்டுள்ள அனைத்துமே இந்த சரம் ஸ்திரம் உபயத்தில் தாங்க இருக்குது. பொதுவாக ஒரு ஆரம்ப நிலை பயிலக்கூடிய ஜோதிடர்களுக்கு முதன் முதலாக குருகுலத்தில் சொல்லித்தரது இதை தான் சொல்லித் தருவாங்க. ஒரு குழந்தைக்கு பள்ளிக்கூடத்தில் சேர்ந்த உடனே ஆக்காயாக்கி வாய்ப்பாடு, கணித வாய்ப்பாடெலாம் எப்படி கற்றுத்தராங்களோ அதுபோல் ஃபஸ்ட்டு astrology ஆர்வலர்களுக்கு, கல்வியாளர்களுக்கு முதல்ல சொல்லித்தரது இதுதான் சொல்லித் தருவாங்க. அதற்கு பிறகு தான் கிரகங்கள், நட்சத்திரங்கள், ராசிகள் அப்படிங்கிறது இந்தந்த சரம் ஸ்திரம் உபயத்திற்கு என்னென்ன ராசிகள் இருக்குது அப்படிங்கிறது அடுத்த கட்டத்துக்கு வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அடிப்படை புரிதல் அடங்கியது இந்த விஷயம். இது சார்ந்த விஷயங்களை பல குருமார்கள் நம்ம யூடியூப் தளத்தில் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்முடைய சிந்தனைக்கு இருப்பதை நம்ம பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு பகிர்வு பதிவு இது. இந்த சரம் ஸ்திரம் உபயங்கிறதுல அப்படி என்னங்க ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, பொதுவாகவேங்க இந்த உலகத்தில் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்கணும் ஒன்று, அல்லது கண்ணுக்கு பார்த்த உடனே நல்லா நம்ம அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்து மேலே தான் நம்ம ரொம்ப ஈகராக இருப்போம். இப்போ ஒரு வீடு கிரக பிரவேசத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த வீட்டில் வெளிப்படையாக இருக்கக்கூடிய பெயிண்டிங்கு, எலிவேஷன்ஸ், அப்புறம் இன்டீரியர் டெக்கரேஷன், லேடிஸாக இருந்தால் அந்த கிச்சனில் போய் ரொம்ப ஆர்வமாக பார்ப்பாங்க, மாடுலர் கிச்சன் இங்கே நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பார்ப்பாங்க. ஆனால் பெரும்பாலும் யாருமே இந்த வீட்டுக்கு கடக்கால் எவ்வளோ எடுத்தீங்க, போர் எவ்வளோ ஆழத்தில் இருந்தது, தண்ணி ஈல்டு எவ்வளோ வந்தது, பில்லர் எத்தனை போட்டிருக்கீங்க, பில்லருக்கு என்ன சிமெண்ட் யூஸ் பண்ணீங்க, பில்லருக்கு என்ன கம்பி யூஸ் பண்ணீங்க, என்ன பிராண்ட் யூஸ் பண்ணீங்க, என்ன திக்னஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்லாம் கேட்க மாட்டோம். அப்படி கேட்டால் நம்மளை மேலே இங்கேயும் வித்தியாசமாக பார்ப்பாங்க. ஸோ இது போல தாங்க ஜோதிடத்துக்கு அடித்தளமாக இருக்கக்கூடியது இந்த இயக்க நிலைகள். இந்த உலகத்தில் உள்ள உயிரோடு இருக்கக்கூடியது, உயிரற்று இருக்கக்கூடிய, அதாவது அசையும் அசையா பொருட்கள் எதாக இருந்தாலும் இந்த நிலைக்கு மூன்று தன்மைகளுக்குள்ளாகத்தான் இருக்கணும். இதை தவிர்த்து வேறு வழி கிடையாது. ஒரு ஜாதகத்துக்கு பலன் ஆய்வுகளை மேற்கொள்ளும் பொழுது எந்த வகையான கேள்வியாக இருந்தாலும் அந்த கேள்விகளுக்கு உள்ளாக இந்த நிலை என்பது இருந்து கொண்டிருக்கும்.
ஒரு வீட்டுக்கு போகிறோம், ஒரு குழந்தைய பார்த்து என்ன தம்பி படிக்கிறீங்க, என்ன பாப்பா படிக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு ஸ்டாண்டர்டை சொல்லும். நல்லா படிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் உடனே அவங்க பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, எங்கே போய் படிக்கிறாங்க, அது சும்மா விளையாட போகிறான், டிவி பார்த்துட்ருக்கான், மொபைல் பார்த்துட்ருக்கான், பாட்டு கேட்டுட்ருக்கான், இப்போ இதுதான் இதில் தான் ஆர்வமாக இருக்கான், அவன் எங்கே படிக்கிறாங்க, அவன் ஒரு இடத்துல உட்காரவே மாட்டேங்கிறாங்க, ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க, நாங்களும் சொல்லி பார்த்துட்டோம், அடித்து பார்த்துட்டோம் அப்படிங்க. அப்போது அந்த இடத்துல ஒரு இயக்கம்ங்கிறது வெளிப்படுது. பார்த்த உடனே அப்போ அந்த குழந்தை சரத்தில் இருக்காரா, ஸ்திரத்தில் இருக்காரா, உபயத்தில் இருக்காரான்னு நமக்கு நம்மை போன்ற ஜோதிடர்கள் கண்டுபிடிச்சிடலாம். அப்போ அந்த குழந்தையை என்ன இயக்கத்தில் அந்த ஜாதகம் இயக்குதுங்கிறது பார்த்த மாத்திரத்திலே தெரிஞ்சிடலாம். இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ஒரு ஜாதகத்தை பார்த்து பலன் சொல்லணுங்கிறது அவசியம் கிடையாதுங்க. ஒருத்தருடைய ஆக்டிவிட்டியை பார்த்து நம்ம ஜாதகம் இப்படி தான் இருக்கணும்னு நம்ம வந்து யூகிக்கணும். ஏன்னா ஒரு ஜாதகங்கிறது நேரம் மாறி இருக்கலாம், சில விஷயங்கள் தவறாக நடந்திருக்கலாம், அக்யூரேசிங்கிறது அதனால் அதில் இல்லாத கூட இருக்கலாம். ஆனால் ஒரு ஜாதகருடைய ஆக்டிவிட்டிங்கிறது நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறோம், பிரசன்னம் பார்க்குற மாதிரி. அப்போ அந்த ஆக்டிவிட்டியை வச்சு இந்த ஜாதகர் இந்த இயக்கத்தில் இருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த ஜாதகருக்கு என்ன இயக்கத்தில் இருக்கிறாரோ அந்த இயக்கத்திற்கு ஏற்ற கல்வி, அந்த கல்விக்கு ஏற்ற தொழில் வாய்ப்புகள், அதோடு ஒரு மெர்ஜாகி போனார்னா அவருக்கு வெற்றிங்கிறது ரொம்ப இயல்பாக இருக்குங்க. இப்போ இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து மனிதர்களுமே இந்த மூன்று இயக்கத்துக்குள்ளே தான் கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. இந்த மூன்று இயக்கம் அப்படிங்கிறது கிரகங்களின் தன்மைகளுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. சரம், ஸ்திரம் அப்படின்னு உபயம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மூணு கேட்டகரியிலையும் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் நாலு நாலு ராசிகள் வரும். இந்த நான்கு நான்கு ராசிகளும் என்ன தன்மையோ அந்த தன்மைக்குள் பஞ்சபூத தத்துவங்கள் இருக்குது, ஆண் பெண் தன்மைகள் இருக்குது, தாது மூலம் ஜீவன்கிற தன்மைகள் இருக்குது, இப்படி எண்ணற்ற தன்மைகள் இருக்குது. ஆனால் இந்த தன்மைகள் எல்லாம் இதன் அடிப்படையிலேயே இயங்குங்கிறது தான் கா அடிப்படை தத்துவங்க. இதை புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் ஜோதிடத்தில் எந்த விதமான ஆய்வுகள் எது வேணாலும் செய்யறதுக்கு ஒருத்தரால் முடியும். ரொம்ப சிம்பிளாக பாருங்கள், இந்த படத்தில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரம் அப்படிங்கிறது அவர் ஓடிக்கிட்டே இருப்பார், ஓடுவார் ஓடுவார் ஓடிக்கொண்டே இருப்பார், தேடுவார் தேடுவார் தேடிக்கொண்டே இருப்பார். அவருக்கு எண்டே கிடையாதுங்க. ஸ்திரம் சிம்பிளாக அவங்க வந்து ஒரு இடத்துல இருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு செயலாக்கம் என்பது ரொம்ப ரொம்ப அப்பார்ட் ஃப்ரம் that அவருக்கு பயங்கரமாக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு அமர்ந்திருக்கிற மாதிரி தான் இருக்குமே ஒழிய, அந்த ஓடி போய் ஓட்டப்பந்தயத்தில் வெற்றியாளராக வரவங்களை காட்டில் இவங்களுடைய வாழ்க்கை வெற்றிங்கிறது பயங்கரமாக கொண்டு வரணும்னு இவங்க தன்னுடைய இருந்த இடத்துலேருந்து அடிப்பாங்க. இந்த ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே இந்த ஸ்திரத்தில் அதிகமாக இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அடுத்தது மூன்றாவது ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் உபயங்க. இவர் என்ன பண்ணுறாரு, ஒரே நேரத்தில் எல்லாமே செய்யணும்னு ஆசைப்படுவார். உட்காந்துக்கிட்டே இருப்பார், தன்னுடைய லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒரு ஐடி ஊழியர்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் என்ன பண்ணுவார், லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுவார். ஒரு பக்கம் செல்ஃபோனில் பேசிகிட்டு இருப்பார், இன்னொரு பக்கம் ஃபர்தராக எஜுகேஷன் எதாவது படிக்கணும்னு சொல்லிட்டு புத்தகத்தை ஒரு பக்கம் வச்சு அப்படியே அப்பப்போ படிச்சுட்டு இருப்பார். இன்னொரு பக்கம் பக்கத்தில் ஸ்பீக்கரில் பாட்டு கேட்டுட்டு இருப்பார். ஒரே நேரத்தில் பல இயக்கங்களை கொண்டவர் இந்த உபயராசிக்காரர்கள். இந்த உபயராசிக்காரர்களை நீங்கள் அவ்வளோ சாதாரணமாக எடை போட்டக்கூடாது. இப்போ சரராசிக்காரர்களை இப்படி தான்பா அவர் பரபரப்பாகவே இருப்பார் அப்படின்னு பார்த்த மாத்திரத்தில் எடை போட்டுடலாம். இந்த ஸ்திர ராசிக்காரர்களை இவர்கள் சாதுவாக இருந்தாலும் இவர்கள் பயங்கரமான சிந்தனையாளர்கள். ஒரு விஷயத்தில் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்காக குறிப்பிட்ட நோக்கத்திற்காக தங்கள் தேடுதலை கொண்டவர்கள் அப்படின்லாம் உறுதி பண்ணலாம். ஆனால் இந்த உபயத்தில் உள்ளவர்கள் மிக மிக மல்டிபிள் பர்சனாலிட்டி கொண்டவர்கள் இந்த உபயராசிக்காரர்கள். அது ராசியாக இருக்கட்டும், லக்னமாக இருக்கட்டும், எல்லாமே அதற்குள் அடக்கம். இப்போ ஒரு உதாரணமாக ராசியும் அதுதாங்க, லக்னமும் அதுதாங்க அப்படின்னா இந்த தன்மைங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு இருக்கும். அதாவது உடலும் மனமும் உயிரும் ஆன்மாவும் ஒன்றாக இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை என்பது அவங்களுக்கு இருக்கும். ராசி ஒன்று சரமாகவும் லக்னம் ஸ்திரமாகவும் இருக்கும் பொழுது மன ஓட்டம் என்பது வேகமாகவும் அந்த மனிதனின் நடவடிக்கைகள் என்பது நிலையாகவும் இருக்கும். இப்போ இந்த மூன்று தன்மைகளுமே இணைத்து இணைத்து தாங்க எல்லா இடத்துலையுமே பலன் சொல்லிட்டு வரணும். இதில் இதில் ஏராளமான பலன்களை நம்ம எடுக்க முடியும். எந்த ஒரு ஜாதகத்திற்கு பலன் சொல்லும் பொழுதும் இந்த சரம் ஸ்திரம் உபயத்தை அடிப்படையில் கவனத்தை கொள்ளாமல் பலன் சொல்வது கூடாது. ஒருத்தர் கேட்குறாரு, ஏங்க ஆறு மாதமாக இந்த நோயை விடவே மாட்டேங்குதுங்க, நானும் எல்லா டாக்டரையும் பார்த்துட்டேங்க, ஒன்றும் நோயே வந்து தீர மாட்டேங்குது, பல மருத்துவமனைக்கு போயிட்டேன், என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னா அவரின் ஆறாம் அதிபதி குறிப்பிட்ட தசா நடத்தும் அல்லது புத்தி நடத்தும், எங்கேருந்து நடத்தும்? சரராசியில் அமர்ந்து நடத்தும். இந்த சரராசியில் அமர்ந்து ஒரு நோய்க்கான ஆறாம் அதிபதி புத்தியோ தசாவோ நடத்துகிறாரு. அப்படிலாம் இல்லைங்க, ஜாதகத்தில் அவர் வந்து சரத்தில் இல்லைங்க, வேறையில் இருக்கார் அப்படின்னா கோச்சாரத்தில் வந்து அவர் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பார், சரராசியில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பார் ஆறாம் அதிபதி. அவருக்கு நோய் வந்து எப்படிங்க தீரும்? ஓட்டமாக ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நிற்கு நிறுத்துப்பா, கொஞ்சம் அவசரப்படாத, கொஞ்ச நாள் எனக்கு மூச்சு விட இளைப்பாற டைம் கொடுன்னு கேட்டால் கேட்காது. பறக்கும் நோய், நோய் வந்தாலும் சரி.
அதுவே நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டிங்களா, ஒரு ரெண்டாம் அதிபதி இந்த மாதிரி கண்டிஷனில் சரராசியில் இருந்து கரெக்டாக கோச்சாரத்துலையும் ஒரு சரராசியில் போகிறாரு, எல்லாம் சுபகிரக தொடர்பு தொடர்பாக இருக்குன்னா அவர் போய் தொட்டதெல்லாம் பொண்ணாகும், தொட்டதெல்லாம் பணமாக மாறும். ஏங்க என்னன்னே தெரியலைங்க, எங்கள் முன்னாடி வீட்டுக்காரு ஒரு சின்ன கடை வச்சார், அதில் வருமானமாக வந்துச்சுன்னு இன்னொரு ரெண்டு கடை வச்சார், அதுலேயும் வருமானம் வந்துட்டுருக்குங்க, பயங்கரமாக போயிட்டே இருக்குங்க. அவருக்கு மட்டும் வருமானம் எங்கேருந்தான் வருதே தெரியலைங்க அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அது சரத்தை சார்ந்து அவருக்கு நடக்கக்கூடிய தசை நடந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். அதுவும் ஒரு பெரிய தசா, உதாரணத்துக்கு கு சுக்கிர தசா மாதிரி இருபது வருட தசா அவருக்கு இந்த மாதிரி ஒரு சரத்தில் போய் உட்காந்துக்கிட்டு நடந்ததுன்னா அவர் எப்படி நீங்கள் பிடிக்க முடியும்? எந்த போட்டியாளரும் அவருக்கு பக்கத்தில் வர முடியாது. அப்போ பாசிட்டிவ்க்கும் சரி நெகட்டிவ்க்கும் சரி இந்த சரத்தில் ஒரு கிரகம் தொடர்பு கொள்ளும் பொழுது, சரம் சரம்ங்கிறீங்க, ஸ்திரம்ங்கிறீங்க, உபயங்கிறீங்க, இதெல்லாம் என்ன ராசிங்க அப்படின்னா, இப்போ பொதுவாகவே இப்போ நம்முடைய பதிவுகள் எல்லாமே கொஞ்சம் ஜோதிடம் தெரிந்தவர்கள் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுனால மீண்டும் மீண்டும் போய் சரராசிகள்லாம் இந்த ராசிகள் மேசம், கடகம், துலாம், மகரம் இதெல்லாம் சரம். ஸ்திர ராசிகள் அப்படின்னா ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம். உபய ராசிகள் அப்படின்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இப்படின்னு திரும்ப திரும்ப அது சொல்கிறதுக்கு நம்ம தோன்றது இல்லைங்க. காரணம் என்னென்னா, ஆல்ரெடி ஜோதிடம் கொஞ்சமாவது அந்த ஆர்வலர்கள் தெரிந்தவர்கள் தான் நம்ம சேனலை பார்க்குறாங்கிறதுனால நான் அதெல்லாம் சொல்கிறதில்ல. அது உங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தான். இது தெரிஞ்சுங்க. இந்த ராசிகள் சரராசிகள் அற்புதமான விஷயங்களை விரைவாக, வேகமாக, துரிதமாக செய்து கொண்டு இருக்கும். இது என்ன கேள்விக்காக இருந்தாலும் இதை நீங்கள் அப்ளை பண்ணணும். பொருத்தம் பார்க்குறோம், பையனுக்கு இன்னும் பொண்ணு கே தேடிக்கிட்டு இருக்கிறேங்க, பொண்ணு எப்படிங்க வரும்னு கேட்குறாங்க. பொண்ணு குறிக்கக்கூடிய ஏழாம் அதிபதி போய் சரராசியில் இருந்தால் அந்த பெண் பயங்கர சுறுசுறுப்பாக இருக்குங்க. அந்த பொண்ணு எப்பவுமே ஓட்டமும் நடையுமா தாங்க இருக்கும். அந்த பெண்ணுக்கு சோம்பேறித்தனமே இருக்காதுங்க அப்படிங்கிறத நம்ம தீர்மானித்து சொல்லலாம். சனியே போய் மந்த கிரகம், மந்தன் என்று பெயர் கொண்ட கிரகம், அவரே போய் சரத்தில் இருந்தாலும் அவரும் அங்கே கொஞ்சமாக ஸ்பீடாக இயங்கியே தான் ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை வந்து இயக்கத்தை கொடுக்கறது. இப்போ ஒரு மோட்ரு வாங்குறீங்க கடையில் போய், அந்த மோட்டருடைய ஆர்பிஎம் எவ்வளோன்னு கேட்குறீங்க. கொஞ்சம் டெக்னிக்கலாக தெரிஞ்சவங்களுக்கு புரியும். ஆர்பிஎம் கேட்குறீங்க, எனக்கு ஒரு மோட்ரு கொடுங்க அப்படின்னு போய் கேட்டால் கடையில் தருவாங்களா? இப்போ ஸ்பெசிஃபிகேஷன் நமக்கு முக்கியம். அப்படி நம்முடைய ராசிகள் பன்னிரெண்டுகளுக்கு பன்னிரெண்டுக்கும் ஒரு ஸ்பெசிஃபிகேஷனை, ஸ்பீடு, அதுக்கான ரெகுலேட்டரை ஃபிக்ஸ் பண்ணி நம்ம முன்னோர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு திறன். அதுக்கான விஷயங்கள் ஒரு ராசின்னு சொல்லிட்டீங்க, இந்த ராசியோட ஸ்பீட் ஆஃப் வெலாசிட்டி எப்படி இருக்கும், அதனுடைய ரேஷியோ எப்படி இருக்கும். இப்போ ஃபேனை வந்து அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு வைக்கிறீங்க, ஒவ்வொரு ஸ்பீட்லையும் ஒவ்வொரு மாதிரி சுற்றுது. அப்போது ஃபேன் போட்டால் காற்று வருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த காற்று எவ்வளோ வேகம் வரும் அப்படிங்கிறதுக்கு ரெகுலேட்டர் இருக்குது. அந்த மாதிரி தான் ஒரு ராசியில் போய் நின்னா இந்த கிரகம் இந்த பலனை கொடுக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதை ரெகுலேட் பண்ணுறவர் யாருன்னா உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டு இந்த நம்ம இந்த மூணு பேர் தான் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ இவங்க தான் regulator, one of the regulator. இந்த சரம் அப்படிங்கிறவருக்கு இந்த வேரியஸ் பண்ணலாம் தெரியாது. அதாவது ஏசி மோட்டரை நீங்கள் சுவிட்சு போட்டிங்கன்னா கண்டினியூவாக அப்படியே ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு வந்து ஸ்பீடு மாற்றுறதுக்கு தெரியாது. அதுவே டிசி மோட்டர்லாம் வந்து என்னென்னா நீங்கள் ஸ்பீடு மாற்றிக்கலாம், ஸ்பீடு மாற்றலாம், வேரி பண்ணலாம். ஃபார்வேர்டாக ஓடுறத வந்து திடீர்னு ரிவர்ஸாக ஓடுன்னு சொன்னால் செய்யும், இந்த மாதிரிலாம் செய்யும். அந்த மாதிரி இந்த சரம்ன்ற இந்த நிலைக்கு ரெகுலேட்டருக்கு ஒரு ஸ்பீடு எடுத்துச்சுன்னா போயிட்டே தான் இருக்கும். அது செல்வமாக இருக்கட்டும், நோயாக இருக்கட்டும், கடனாக இருக்கட்டும். இந்த சரத்தில் போய் ஆறாம் அதிபதி இருக்கிறவங்களாம் உங்களுக்கு கடனே வாங்கக்கூடாதுங்க. இப்போ அவங்களுக்கு எப்படி நம்ம அறிவுரை சொல்கிறது? ஜோதிடருங்க, ஒருத்தருக்கான விஷயங்கள் உங்களுக்கு இன்னது நடந்துருச்சு, இப்படி நடந்திருக்கும், இதையே சொன்னோம்னா அது போதுமா? கிடையாது. ஒரு வழிகாட்டுதல் இருக்கணும். அப்போ அந்த வழிகாட்டுதல் எப்படி சொல்ல முடியும்? இந்த தன்மையை கொண்டு தான் சொல்ல முடியும். ஏங்க எனக்கு கடன் எப்போ தாங்க தீரும் அப்படின்னா, கோச்சாரத்தில் அந்த கிரகம் வந்து சரத்தில் போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஸ்பீடாக அந்த கடன் அவருக்கு போயிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த டைமில் இன்னும் புதுசாக கடனை வாங்கிடாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு அவர்களுக்கு நம்ம அறிவுறுத்தலாம். அப்போது அடுத்தது அந்த கிரகம் ஸ்திர ராசிக்கு வரும்போது அப்படியே கொஞ்சம் ஹோல்டப் ஆகும். அடுத்து உபயத்துக்கு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கட்டிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு இந்த நிலையை நாம் ஒவ்வொரு பலனிற்கும், அதாவது இதற்கான தீர்வுகள் ஒன்று ஒன்று சொல்லுவோம் இல்லையா? ஒரு வரன் தேடுறாரு, பெண்ணே கிடைக்கலைங்க, பார்த்துட்ருக்கோம், திருமணத்திற்கான வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா, அப்போ இந்த மூணு நிலையில் வந்து என்ன நிலையில் அந்த கிரகம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதற்கான ஒரு தீர்வுகளை நம்ம சொல்கிறோம். இப்போ சரத்தை பற்றி உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து ஸ்திரம் அப்படின்னு பாருங்கள். இந்த ஸ்திரம் அப்படிங்கிறது ஸ்டாண்டர்ட், ஸ்டெபிலிட்டி. ஆனால் இந்த ஸ்டாண்டர்டு, ஸ்டெபிலிட்டி, இப்போ இந்த சரம் அப்படிங்கிறது அவர்களுக்கு பரபரப்பாக இருப்பாங்க. சில விஷயங்கள் வந்து தீர்மானிக்கிறதுல வந்து அவர்கள் வந்து கொஞ்சம் சிந்தனையை வந்து தவற விட்டுருவாங்க. எல்லாத்துலேயும் வேகம், எல்லாத்துலேயும் அவசரம் அப்படிங்கிற ஒரு தன்மையினால் சிந்திக்கும் ஆற்றல்ங்கிறது அந்த இடத்துல கொஞ்சம் அவங்களுக்கு பிழையாயிடும். இதை மூன்று காலங்களுக்கும் நம்ம வந்து பார்க்கலாங்க. அதாவது சரம் அப்படிங்கிறது அப்படியே எதிர்காலத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. சரம்ங்கிறது எதிர்காலத்தை நோக்கிய பயணம் அப்படின்னு அர்த்தம். சரராசியில் பொதுவாக நிறைய கிரகம் இருக்குது ஒரு ராசியில், ஒரு ஜாதகத்தில், அல்லது சரராசியில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அந்த கிரகத்திற்கான தன்மைங்கிறது எதிர்கால திட்டமிடல், எதிர்காலத்தை நோக்கிய தேடல் அப்படிங்கிறது அந்த கிரகத்துக்கு அதிகமாக இருக்கும்.
உதாரணமாக சரராசியில் ஒருத்தருக்கு சனி நிற்கிறாரு அப்படின்னா அவர்களுக்கு தொழில் சார்ந்த யுக்திகள், அதை வருங்காலத்தில் நான் இதெல்லாம் செய்யணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணுங்கிற தேடுதலை நோக்கியே அவருடைய எல்லாமே இருக்கும், வேகமாக இருக்கும். எந்த ராசியாக இருக்கட்டும், சரராசி நான்கு ராசியில் சரராசியில் சனி போய் நிற்கிறாருன்னா தொழில் சார்ந்த தேடுதல் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லை இந்த தொழில் செட் ஆகலை, இன்னொரு தொழில் என்ன பண்ணலாம், அடுத்த தொழில் அல்ல இந்த தொழிலை இன்னும் மேலே கொண்டு போக என்ன பண்ணலான்னு இது மட்டும்தான் இவங்க செய்வாங்க. அதுபோல தான் சரராசியில் நிறைய கிரகம் போய் நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். சரராசியில் ஒருத்தருக்கு நாலு கிரகம் அஞ்சு கிரகம் கூட போய் நின்றோம். சில நே சில காலகட்டத்தில், குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு ராசியில் அதிக கிரகங்கள் இருக்கிறத நம்ம பல தேடுதலில் பார்க்குறோம், பல ஜாதகங்களில் பார்க்குறோம். அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தை குறிக்கக்கூடிய இந்த சரராசியில் போய் நின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகர் மிக வேகமாக இருப்பார், பரபரப்பாக இருப்பார். அவரை வந்து நீங்கள் ஒரு விஷயத்துக்காக நின்று பேசினீங்களா கூட உங்கள்கிட்ட ஹலோனா ஹலோ விஷ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். எவ்வளோ நண்பர்களாக இருந்தாலும் சரி, ரிலேட்டிவாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுவார், ஒரு விஷ் பண்ணுவார். அடுத்த நிமிஷம் அவரை நீங்கள் பிடிக்க முடியாது. கொஞ்சம் அவசரமாக இருக்கிறேன் சார், நான் அப்புறம் உங்கள்கிட்ட பேசுறேன்ட்டு போயிடுவார். பரபரப்பாகவே இருப்பாங்க. இதெல்லாம் சரராசி. ஏன்னா இவர்களுக்கு எதிர்காலத்தை பற்றி தான் இருக்கும் ஒழிய இந்த பழைய கால நினைவுகளை பற்றி கதை பேசுகிறது, பழைய சம்பவங்களையே நினச்சிட்டு ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சுங்க, இப்போ ஏன் தான் எனக்கு இப்படி ஆச்சு தெரிலன்னு சில பேர் பழையதை, அதாவது பாஸ்டையே நினச்சிட்டு இருப்பாங்க. பாஸ்டில் நினைஞ்ச ஒரு நெகட்டிவ் விஷயத்தை அப்படியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் ஏற்கனவே நாங்களாம் வந்து அந்த மாதிரி வாழ்ந்தவங்க, நாங்கள் இப்படி இருந்தவங்க, நாங்கள் அவ்வளோ காசு பணத்தோடு இருந்தவங்க, என்னுடைய நிலையெல்லாம் எப்படி தெரியுமா, நான்லாம் எவ்வளோ படிச்சிருக்கேன் தெரியுமா, இப்படின்னு பழைய கதையே அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இந்த சர ராசிக்கு பொருந்தவே பொருந்தாதுங்க. சர ராசினா விடு, இந்த நிமிடம் வரைக்கும் நடந்தெல்லாம் விடு, இப்போ என்ன பண்ணணும் அதை பார்க்கலாம் விடுங்க, ஏங்க அதெல்லாம் அப்படிங்கிற ஒரு டாக்ஸ் தான் எங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ உதாரணமாக ரெண்டாம் வீட்டில் ரெண்டாம் இடத்தின் அதிபதி ஒரு சரராசியில் போய் இருக்காருன்னா அவங்ககிட்ட நீங்கள் மேடையில் மைக்கை கொடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் பேசுங்கன்னா இன்னும் ரெண்டரை மணி நேரம் பேசிக்கிட்டே இருப்பார். ஐயா சாமி நீங்கள் அந்த மைக்கை கொஞ்சம் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் சரங்க. ஸ்திரம் அப்படிங்கிறது ஸ்டெபிலிட்டி, ஒரு நிலையாக, ஒரு உறுதியாக, ஒரு பரிமாணத்தில் அதை தீர்க்கமாக இதை செய்து முடிக்க வேண்டும் என்ற ஒரு செயலோ ஒரு சம்பவமோ எதுவாக இருந்தாலும் அவர்கள் பார்ப்பதற்கு நிதானம் காப்பவர்களாக இருப்பார்கள். ஆனால் அதில் உறுதியான தன்மையாக இருப்பார்கள். அதுக்கு தான் உங்களுக்கு இங்கே எக்ஸாம்பிள் கொண்டு கொடுத்துருக்கேன் பாருங்க. ரெண்டு பேர் செஸ் விளையாண்டுட்டு இருக்காங்க. செஸ் விளையாடுறவங்களை பார்க்கும்போது ரெண்டு பேரும் வந்து அமைதியாக உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி தான், எதுவும் தெரியாதுங்க. ஆனால் அவர்களுக்குள்ள மைண்டில் வந்து இதை எப்படி அடுத்த மூவ்மெண்ட் பண்ணணும், என்ன செய்யணும் அப்படின்னு நிகழ்காலத்தில் இவர்கள் ரொம்ப வல்லுநர்களாக இருப்பார்கள். ஸ்திர ராசியில் ஒரு கிரகம் போய் நிற்கிது. இப்போ உதாரணமாக ஒருத்தருக்கு லக்னாதிபதி போய் ஸ்திர ஸ்திர ராசியில் இருக்கு என்றால் அவர்கள் நிகழ்காலத்தில் ரொம்ப ஆர்வமாக உள்ளவர்களாக இருப்பார்கள். இன்றைக்கி முதல்ல இதை நம்ம சக்ஸஸ் பண்ணலாம், நாளைக்கு என்னங்கிறது அப்புறம் பார்க்கலாம், பழசை விடுங்க, நாளைக்கு நடக்கிறதையும் விடுங்க. இப்போ என்ன இதை நம்ம செய்யணும்? இன்றைக்கி ஹோட்டலில் வந்து நம்ம நல்லா பிரியாணி சாப்பிட வந்துருக்கிறோம், முதல்ல பிரியாணி சாப்பிடுங்க. இங்கே வந்துட்டு தேவையில்லாத பேசிகிட்டு இருக்க வேணாம். இதை ரசிங்க, இதை ருசிங்க, இந்த வாழ்க்கையை இன்றைய வாழ்க்கையை நம்ம அனுபவிப்போம், நாளைய வாழ்க்கை என்னங்கிறத அப்புறம் யோசிப்போம். அப்படிங்கிறது தான் இந்த ஸ்திர ராசிக்கு உண்டான, அது ரிஷபமாக இருக்கட்டும், சிம்மமாக இருக்கட்டும், விருச்சகமாக இருக்கட்டும், கும்பமாக இருக்கட்டும், இவர்களுக்கு இந்த தன்மை என்பது இயல்பிலேயே இருக்கும். இந்த ராசிக்குள் ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தின் தன்மைகளும், அதாவது அந்த கிரகத்தின் ஆதிபத்தியங்கள், அந்த கிரகத்தின் காரகத்துவங்கள் எல்லாமே இதை சார்ந்து தான் போயிட்டுருக்கும். இந்த ஸ்திரத்திற்கு அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்குது. இந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய இந்த உபயம் அப்படிங்கிறதாங்க இது ரொம்ப ரொம்ப வந்து ஒரு வித்தியாசமான ஒரு தன்மைகளை வெளிப்படுத்தும். இப்போ உங்களுக்கு இந்த படத்தில் கொடுத்த மாதிரி இந்த பாருங்கள், ஃபோன் பேசிகிட்ருக்கு, படிச்சிட்ருக்கு, கம்ப்யூட்டரில் பார்த்துட்ருக்கு, லேப்டாப்பில் ஏதோ பண்ணிகிட்ருக்கு. ஸோ மல்டி ஆக்டிவிட்டி. இவங்க என்ன பண்ணுவாங்க, இதுதான் நாளைக்கு செய்ய போகிறாங்கன்னு நம்ம நினச்சிட்ருப்போம். ஆனால் இவங்க நாளைக்கு வேறு ஒன்று செஞ்சிட்ருப்பாங்க. இப்போ ப்ரெசண்ட்டில் இவங்க இதை தான் செஞ்சிட்ருக்கிறாங்கன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவங்க அதை செஞ்சிட்ருக்கிற மாட்டாங்க. நம்ம கண்ணுக்கு பார்க்குறதுக்கு அவங்க ஒரு ஒர்க்கு செஞ்சிட்ருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியும். ஆனால் உண்மையிலே அவங்க வேறு ஒன்று பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்க முப்பரிமாணங்களையும் கொண்டவர்களாக இந்த உபயராசிக்காரர்கள் இருப்பார்கள். அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த மூன்று காலங்களையும் உணர்ந்தவர்களாக, ஆர்வம் உள்ளவர்களாக, செயல்பாடுகளில் தீவிரம் கொண்டவர்களாக இந்த உபயராசிக்காரர்கள் இருப்பார்கள். நம்ம ராசின்னு சொல்கிறது ராசி மட்டும் இல்லைங்க, லக்னத்தையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் பிறந்த ராசியாகவும் இருக்கலாம், லக்னமாகவும் இருக்கலாம். இங்கே ராசி மட்டும் உங்களுக்கு உபயமாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் சிந்தனைகள் முழுமையாக இந்த ராசி அம்சத்தில் பொருத்தமாக வரும். இப்போ உதாரணமாக மிதுன ராசியில் ஒருத்தர் இருக்கார், அல்லது கன்னி ராசியில் பிறந்திருக்காங்க, அல்லது இங்கே தனுசு ராசி, மீன ராசி அப்படின்னா இது எல்லாமே உபயம்தான். இப்போ இவர்களுக்கு என்னென்னா இந்த மல்டிபிள் பர்சனாலிட்டி அப்படிங்கிறது மைண்டு லெவல், ஹெல்த் லெவல் எல்லாமே இருக்குது. இப்போ இவங்களுக்கு என்னென்னா இப்போ திடீர்னு உடம்பு சரியில்லாத போகும். இந்த உபய ராசிக்காரர்களுக்கு திடீர்னு பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லாத போகும். சரி, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரேன், டாக்டரை பார்த்துட்டு வரேன்னு கொஞ்சம் படபடப்பாக புறப்படுவாங்க. புறப்பட்டோன்னே இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு உட்காந்துருவாங்க. டக்குன்னு நம் தன்னுடைய பிளானை மாற்றிடுவாங்க. என்னங்க போகலான்னு சொன்னோம், இல்லை இல்லை பரவாயில்ல நாளைக்கு பார்த்து. ஆனால் நாளைக்கு பார்த்தீங்களா அவருக்கு உடம்பு சரியாகவே போயிடும். அந்த மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லாத போயிடும். இது போன்று தான் ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் இவர்கள் பல மல்டிபிள் விஷயங்களை தன்னகத்தை கொண்டு இயங்குவதால் இவர்கள் மிக மிக சாதுரியமானவர்களாக கருதப்படுவார்கள். இந்த உபயராசி இந்த உபயராசியில் ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, திடீர்னு கொடுக்குற மாதிரியும் கொடுக்கும், திடீர்னு கொடுக்காத மாதிரியும் இருக்கும். முன்னுக்கும் கொஞ்சம் போகும், பின்னுக்கும் வந்துடும். சரி, ஒரு இடத்துல தான் கொஞ்சம் இருக்குமா அப்படின்னா ஒரு இடத்துலையும் இருக்காது. அதை தான் நான் வந்து இங்கே உங்களுக்கு டிரான்ஸ் டிரான்சிஷன் எஃபெக்டில் இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரம்ங்கிறது ஓடினார்னா ஓடிக்கிட்டே இருப்பார், ஸ்திரங்னா அவர் நின்றுக்கிட்டே இருக்கிறார் ஒரு ஸ்டெபிலிட்டியாக. உபயங்கிறவர் இங்கேயும் அங்கேயும் அப்படியே ட்ராவல்லே இருப்பார்கள். இந்த உபயராசியில் இருப்பவர்கள் தாங்க மேக்சிமம் இந்த பயணங்களை பண்ணுவதில் ரொம்ப வல்லுநர்களாக இருப்பார்கள். இந்த உபயராசியில் இருக்கிறவங்க இப்போ கேட்டோம்னா, இல்லை நான் சென்னையில் இருக்கிறேன் அப்படிம்பாங்க. அடுத்தது நாள் கேட்டிங்களா, இல்லை நான் இங்கே கோயம்புத்தூரில் இருக்கிறேம்பாங்க. இன்னொரு நாள் கேட்டால் ட்ரெயினில் போகிறேங்கிட்டு இருக்கேம்பாங்க. இன்னொரு நாள் கேட்டால் நான் பஸ்ஸில் வந்துட்டு இருக்கிறேம்பாங்க. அப்போ இவர்கள் மேக்சிமம் இந்த ட்ராவல் அனைத்து விதமான யூட்டிலிட்டியுமே இவங்க வந்து யூஸ் பண்ணக்கூடியவர்கள் இந்த உபயராசிக்காரர்கள். உபயராசியில் போய் ஒரு லக்னாதிபதி இருக்கிறாரு, உபயராசி லக்னமாகவோ ஏதோ ஒன்று கொண்டு இருக்கும் பொழுது இவர்கள் ஒரு இடத்தில் நிலையாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க, ஆனால் இருக்க மாட்டாங்க. அதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஸோ இந்த சரம் ஸ்திரம் உபயங்கக்கூடிய இந்த ஆக்டிவிட்டியை நல்லா புரிஞ்சிக்கிட்டு அதை ஒரு ஜாதகத்திற்கு பலனாக மாற்றி அந்த பலனுக்கு உட்படுத்தி பார்க்கும்போது நிறையா விஷயங்களை சொல்ல முடியும். அந்த கிரகத்தையும் அந்த ராசியின் தன்மை இயக்கத்தன்மையும் இணைத்து பார்க்கும் பொழுது சில பலன்களாக வெளிப்படுத்த தெரிந்திருக்க வேண்டும். அதை ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். அப்படிப்பட்ட இந்த இயக்க நிலைங்கிறது ஒரு மகத்தான ஒரு கான்செப்டுங்க ஜோதிடத்தில். அப்போ இந்த கான்செப்டை உங்களுடைய பலன் பார்க்கும் யுக்திகளில் கலந்து ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் முறையோடு முறைப்படுத்தி பாருங்கள். நல்ல நல்ல பலன்களை உங்களால் கொடுக்க முடியும். இது பார்க்கறதுக்கு என்னமோ சிம்பிளாக இருக்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குங்க. நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் இன்னும் ஆய்வுகள் செய்து இன்னும் நீங்களும் கொஞ்சம் பாருங்கள், யோசித்து பாருங்கள், கலந்து சொல்லி பாருங்கள், நல்லா அருமையாக வேலை செய்யும். இப்போ ஒரு ஒருத்தர் ப்ளே, அதாவது விளையாட்டு வீரராக ஆகணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னா அவருக்கு மூன்றாம் பாவ அதிபதி, மூன்றாம் அதிபதி கரெக்டான ஒரு சரராசியில் போய் இருக்கணும். பொதுவாக கிரக இணைவுகள் இதெல்லாம் வந்து நமக்கு தேவை, அதெல்லாம் வந்து இருந்தாலும் அந்த ராசியின் இயக்கம் அங்கே நல்லா வேலை செய்யணும். மைண்டு கேம் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்போது கேரம் போர்டு விளையாடுறது, செஸ் போர்டு விளையாடுறது, இந்த மாதிரி விளையாடுறாருன்னா அவருக்கு ஸ்திர ராசி வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணணும். மல்டிப்புளாக சில வேலைகளை செய்வாங்க. இப்போ இப்போ சில சில சினிமா தேட்டர்லாம் நான் பார்த்துருக்கேன். அந்த ஸ்நாக்ஸ் சென்டரில் கரெக்டாக அந்த இடைவேளை டைமில் ஒரு பத்து பதினைந்து நிமிடம் தான் இடைவேளை இருக்கும். ஒரே டைமில் எல்லோரும் ஸ்நாக்ஸ் வாங்க போவாங்க அந்த கடைக்கு. அங்கே இருக்கிற அந்த சேல்ஸ்மேன் என்ன பண்ணுவார், ரெண்டு கையிலையும் பணத்தை வாங்கி வாங்கி போடுவார். ரெண்டு கையிலையும் பணத்தை இவருக்கு ஒரு பக்கம் எடுத்து தருவார், அவருக்கு ஒரு பக்கம் எடுத்து தருவார், இன்னொரு பக்கம் ஸ்நாக்ஸ் ஒருத்தருக்கு எடுத்து தருவார்.
பணம் வாங்குவார், போடுவார், ஸ்நாக்ஸை கொடுப்பாரு, பறக்கும் அப்படியே அவர் கையை வந்து அப்படியே விளையாடும். அதெல்லாம் மல்டிபிள் பர்சனாலிட்டி. அவங்க எல்லாமே என்னென்னா உபயராசியை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க. உபயராசி அவர்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி உபயராசியில் போய் உட்காந்துருந்தா அவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, இந்த மல்டிபிள் பர்சனாலிட்டி சார்ந்த ஒர்க்கில் வந்து ஈடுபடுவாங்க. இப்போ மல்டிபிள் பர்சனாலிட்டி சேர்ந்த ஒர்க்கில் இருக்கிறாரா, கல்வியில் இருக்கிறாரா, இல்லை வீட்டில் இருக்கிறாரா, இல்லை அவரோட குழந்தைகள் அப்படி இருக்குமா, எதில் மல்டிபிள் பர்ஸ் பர்சனாலிட்டி இருக்கிறாருங்கிறது அந்தந்த கிரகங்கள் அந்தந்த பாவக அதிபதிகள் இருந்த இடத்தை வைத்து தீர்மானிக்கப்படுகிறது. இதெல்லாமே ஜாதகத்தில் கிரகங்கள் எல்லாருமே நம்ம இணைத்து ஆய்வு செய்யும் பொழுது வெளிப்படக்கூடிய தன்மைகள். ஆனால் பாவத்தின் இயக்க நிலையை பார்க்காத நம்ம பலனை சொல்லும்போது அங்கே அந்த ஸ்பீடுங்கிறது இதாகும். இப்போ ஒரு ஜாதகரை பற்றி அவருடைய குணாதிசயங்கள் அப்படிங்கும்போது லக்னம் லக்னாதிபதி தீர்மானிக்கப்படுகிறது. அப்போ லக்னம் லக்னாதிபதி ஒரு ராசியில் இருப்பதை வைத்து இந்த ஜாதகர் பயங்கரமாக துருத்துருன்னு இருப்பார், பரபரப்பாக இருப்பார் அப்படின்னா ஆஹா பரவாயில்லையே நேரில் பார்த்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இது எல்லாமே என்னென்னா இந்த இயக்கத்தை வைத்து கொண்டு தான் பார்க்கிறோம். ஒரு குழந்தைக்கு ஸ்திர ராசியில் போய் லக்னாதிபதி உட்காந்துருக்குது, அந்த குழந்தைய வந்து அடித்து உதச்சி நீ வந்து ஃபுட்பாலில் பிளேயர் ஆகியே ஆகணும், நீ வந்து கிரிக்கெட்டில் வந்து இந்த தடவை எப்படியாவது கலந்துக்கணும் அப்படின்னு பேரண்ட்ஸுக்கு கிரிக்கெட் ஆர்வம் இருக்குதுன்னு அந்த குழந்தைய போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துனா அந்த குழந்தை என்ன பண்ணும்? ஏன்னா அதுக்கு மைண்ட் லெவல் கேம் தான், அதுக்கு கொடுப்பினை இருக்குன்னு ஜாதகம் சொல்லுது. இல்லை நீ கிரவுண்டில் போய் பேட் எடுத்துகிட்டு ஓடி ஆடி விளையாடணும்னு சொன்னால் அந்த குழந்தை எப்படி இயங்க முடியும்? அப்போ இயக்க நிலைகளை சார்ந்து தான் எல்லாமே இருக்குங்க. ஒரு ஜாதகத்தில் பொருத்தம் பார்க்கும்போதும் ஆணின் லக்னாதிபதி எந்த இயக்க நிலையில் இருக்கிறார், அதாவது கலத்தரம் என்று சொல்லக்கூடிய இப்போ ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு ஏழாம் இடம், ஆணோ பெண்ணோ ஏழாம் இடம், அந்த ஏழாம் இடத்தின் அதிபதி போய் எங்கே இருக்காங்க, அப்போ இவங்க ரெண்டு பேருடைய இயக்க நிலைகள் எந்த ராசி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதனால தான் பொதுவாகவே காலபுருஷ அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சமசப்தம ராசிகள் ரெண்டுமே ஒரே இயக்க நிலையை தான் கொடுத்துருப்பாங்க. பெருசாக வந்து ரெண்டு பேருக்குள்ளே டீவியேஷன் வரக்கூடாதுன்னு. அது சரமாக இருந்தால் ஏழாம் இடமும் சரமாக தான் இருக்கும், அது ஸ்திரமாக இருந்தால் ஏழாம் இடமும் ஸ்திரம், உபயமாக இருந்தாலும் அதே கணக்கு தான். ஸோ அதனால தான் ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரே இயக்க நிலையை கொடுக்குறாங்க. ஒன்று ஸ்பீடாகவும் ஒன்று ஸ்லோவாகவும் இருந்தால் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு உத வாங்கிட்டு இருக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நிறைய விஷயங்களை வந்து மென்ஷன் பண்ணி வெளிப்படுத்தக்கூடியது இந்த இயக்க நிலைகள் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு நல்ல அடுத்த பதிவில் ஒன்றில் பேசுவோம் நண்பர்களே. நன்றி.